Jai Sri மாத்ரே நமக. ஜெய் குருத ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்ல இருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள் மேச ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த வருடம் வந்து எப்போ பிறக்குது அப்படின்னா, நட்சத்திரம் வந்து கார்த்திகை நட்சத்திரம் நாலாம் பாதம், அதே மாதிரி ரிஷப ராசி, சுபயோகம், பாலவ கரணத்திலையும் துவாதசி திதியிலையும் இந்த வருடம் வந்து பிறக்குது. கன்னியா லக்னத்துல இந்த வருடம் பிறக்குதுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் மேச ராசிக்கு, அதாவது ஏழரை சனி அப்படிங்கிறது கம்ப்ளீட்டாக முடியல. அதாவது இப்போதான் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிருக்குது, ஏழரை சனி இருக்குது. ஆனால் உங்களுக்கு வந்து பிப்ரவரி மாதம் வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றாம் இடத்துல ஒரு அஞ்சு கிரக சேர்க்கை இருக்குது. லாபஸ்தானம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து குரு பெயர்ச்சியும் ஆறாம் மாதம் தான், ஜூன் மாதம் வரைக்கும் வந்து இருக்குது. மூணில் இருக்கக்கூடிய குருவும் நன்மை செய்வார். அதே மாதிரி பதினொன்றில் இருக்கக்கூடிய ராகுவும் வந்து நல்ல லாபங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. பொதுவாக ஒவ்வொரு விஷயத்துலையும் கவனத்தோடு நீங்கள் செயல்படணும். முக்கியமாக நீங்கள் மார்ச்ல இருந்து மே மாதம் வரைக்கும் வந்து ரொம்ப கவனமாக செயல்படணும். பன்னெண்டாம் இடத்துல உங்களுக்கு சனியும் செவ்வாயும் சேருது. இந்த சனி செவ்வாய் சேர்க்கை என்ன அப்படின்னா, உங்களுக்கு லக்னாதிபதியும் ராசி அதிபதியும் அவர் தான், அஷ்டமாதிபதி யாரு? செவ்வாய். அவர் வந்து பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானத்துல பாதகாதிபதி சனியோடு சேர்றாரு. பத்தாவதுக்கு ஏழரை சனி வேற நடக்குது. அதனால வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். முக்கியமா உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூடுதல் கவனமா இருக்கணும். ஒவ்வொரு விஷயங்களும் யோசிச்சு பேசணும். யோசிச்சு ஒவ்வொரு ஸ்டெப்பும் நீங்க நடந்து போ நிதானமா நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகளை நிதானமா இருக்கணும். நிறைய தொழில் ரீதியா இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் உங்களுக்கு வளர்ச்சி இருக்கு. ஃபுல் டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். பொதுவாகவே மேசராசியை பொறுத்த வரைக்கும் தொழில் ஸ்தானம் எப்படி இருக்கு அப்படின்னா, பத்தாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்காரு. நிறைய வந்து ஏழரை சனிங்கிறதுனால எல்லா விஷயத்தையும் நீங்கள் அவாய்ட் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இதுதான் கரெக்டான டைம். நீங்கள் வந்து உங்களுக்கு நல்ல நாலேஜ் இருக்கக்கூடிய விஷயம், ரெண்டாவது உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை இன்வெஸ்ட் பண்ணி கடுமையான உழைப்பை போட்டீங்க அப்படின்னா இந்த வருடம் வந்து நீங்கள் தொழில் ரீதியாக எல்லா விஷயங்களிலுமே வெற்றி பெற்றலாம். தொழில் ரீதியாக உங்களுக்கு எந்தவித தடையும் இல்லை. தொழில் வந்து நிறைய உங்களுக்கு சக்ஸஸாக தான் கொடுக்க போகுது. புதுசாக தொழில் ஸ்டார்ட் பண்ணலாமா, ஏழரை சனி நடக்குது, புதுசாக ஸ்டார்ட் பண்ணலாமான்னா தயவு செய்து ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த ப சனி வந்து பார்த்தீங்கன்னா உழைப்புக்கு எப்பவுமே முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய கிரகமாக இருக்கனால நீங்கள் கடுமையாக உழைக்கும் பட்சத்தில் மேசராசியை பொறுத்த வரைக்கும் தொழில் ரீதியாக நிறைய வருமானங்கள், நிரந்தர வருமானம், தொழில் ரீதியாக நிறைய வளர்ச்சி, வெற்றி, இதுதான் உங்களுக்கு இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு எப்படி இருக்குது? ப்ரொமோஷன் கிடைக்குமா அப்படின்னா ப்ரொமோஷன் தாமதமாகி தான் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் சிரமங்கள் இருக்க தான் செய்யும். ஒவ்வொரு விஷயமும் பேசும்போது சுற்றி யார் இருக்கா, நம்ம ஒருத்தரை பற்றி பேசுகிறோம்னா இந்த விஷயம் அவங்களுடைய நாலேஜுக்கு போயிருமா அப்படிங்கிறத நீங்கள் யோசித்து பேசணும். இந்த ஒரு வருடத்துக்கு வந்து யதார்த்தவாதியாக நீங்கள் இருக்கக்கூடாது. யதார்த்தமாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க. ஒவ்வொரு விஷயத்தையுமே அலசி ஆராய்ஞ்சு இதுடைய டிராபேக் என்ன, நமக்கு நன்மை இல்லைனாலும் பரவாயில்ல, இதனால நமக்கு ஏதாவது கெடுபலன் கெடுபலன்கள் வருமா அப்படிங்கிறத யோசிச்சு நிறுத்தி நிதானமாக செஞ்சிங்கனாலே உங்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. முக்கியமாக வந்து இந்த அக்கௌண்டண்ட்டாக இருக்கிறவங்க, சூப்பர்வைஸாக இருக்கிறவங்களெல்லாம் கவனமாக இருக்கணும். கையெழுத்து போடக்கூடிய விஷயங்கள், ஒருத்தங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள், அதனால நீங்கள் கெட்ட பேர் வாங்குறது, இந்த மாதிரிலாம் நடக்கும். ஸோ அதனால இந்த வருடம் முழுவதுமே கவனமாக இருக்கிறது நல்லது. ஆனால் தொழில் ரீதியாக நல்லா இருக்குது, உத்தியோக ரீதியாக கவனமாக இருக்கணும். முக்கியமாக அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ப்ரெஷரை வந்து ஹேண்டில் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா உயர் அதிகாரிகளுடைய அழுத்தங்களும் இருக்கும், இந்த சைடு வந்து ஒர்க் ப்ரெஷரும் இருக்கும். எதை செய்யறது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. செஞ்சால் நம்ம மாட்டிக்குவோம், ஆனால் நம்மளைய வந்து செய்ய சொல்கிறாங்க இப்படிங்கக்கூடியதெல்லாம் இருக்கும். அப்போது அந்த டைமில் வந்து நிதானமாக முடிவெடுக்கணும். அப்படி உங்களுக்கு முடிவெடுக்க முடியல அப்படின்னா லீவ் போட்டுட்டு போங்க. கொஞ்ச நாளைக்கு வந்து லீவ் போடுங்க, இல்லைன்னா டிரான்ஸ்ஃபருக்கு அப்ளை பண்ணுங்கள். இந்த மாதிரி விஷயங்களை கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. தவிர ரிட்டன் ஆர்டர் இல்லாமல் ஒரு சட்டத்துக்கு புறம்பான ஒரு விஷயங்கள், அதாவது உயர் அதிகாரிகள் சொல்கிறாங்கன்னு சம்டைம் நம்ம ரூல்ஸை மீறுவோம். அந்த மாதிரிலாம் பிரேக் பண்ணாமல் கடமையிலிருந்து என்ன நமக்கு வந்து ஒர்க் இது இருக்கோ அதை மட்டும் நீங்கள் செய்யுங்க. அதை தாண்டி உயர் அதிகாரிகள் சொல்கிறாங்களேன்னு செஞ்சீங்க அப்படின்னா மாட்டிக்குவீங்க, பனிஷ்மெண்ட் அனுபவிப்பீங்க. சில பேருக்கு ஜெயிலுக்கு போகிறது கூட வாய்ப்பு இருக்குது. அதனால அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்க கூடுதலாக கவனமாக இருக்கணும். முக்கியமாக லஞ்ச லாவணியங்களை தவிர்த்துறது தான் நல்லது. அதே மாதிரி ப்ரொமோஷன், வெளிநாடு போகிறது, அதே மாதிரி வெளியூர் போகிறது, இந்த மாதிரி அமைப்புகளும் இருக்குது. ஏழரை ஏழரை சனி அப்படிங்கும்போது பன்னெண்டாம் இடத்துல பத்து குடையவர் பன்னெண்டு, ரெண்டாவது ஆறாம் அதிபதி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதன், அவரும் வந்து பன்னெண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. அந்த டைமில் வந்து வெளிநாடுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். மார்ச் ஏப்ரல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா வெளிநாடு போகிறதுக்கு உண்டான அமைப்புகள் உங்களுக்கு கிளிக் ஆயிரும். அதே மாதிரி வெளியூர் பயணங்கள் இது மாதிரிலாம் வரும். பொதுவாகவே ஏழரை சனி நிறைய அலைச்சல்களை கொடுக்கும். அலைச்சல்களுக்கு அப்புறம் தான் ஆதாயங்கள் கொடுக்கும். அதனால் அதை நினச்சி மட்டும் நீங்கள் கவலைப்படாதீங்க. இந்த ராகு கேதுவும் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் இப்போ இதில் தான் இருக்குது. அதே மாதிரி ராகு வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றில் இருக்கனால நல்ல லாபங்கள். நிறைய பேருக்கு ராகு தசை நடக்குது அப்படின்னா துர்க்கை வழிபாடு பண்ணுங்கள். ராகு காலத்தில் துர்க்கை வழிபாடு, காளி வழிபாடெல்லாம் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி நாலாம் இடத்துக்கு வந்து கேது வருவார். இந்த கேது வரக்கூடிய காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக இருக்கணும். பொதுவாகவே இந்த மார்ச் மாதத்துலேருந்து இந்த ஜூன் மே மாதம் வரைக்கும் வந்து சனியும் செவ்வாயும் சேருது. உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய், அதே மாதிரி சனி வந்து மீன ராசியில இருக்காரு, பன்னெண்டாம் இடத்துல இருக்காரு. அந்த இடத்துல வந்து சேர்க்கை வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு இருக்குது. அந்த டைம்ல வந்து கவனமாக இருக்கணும். பொதுவாக உங்களுடைய ஜாதகத்துல சனியும் செவ்வாயும் சேரக்கூடிய காலகட்டமா உங்களுடைய ஜாதகத்துல அது இருக்குது அப்படின்னா இந்த கோச்சாரத்துல சேரும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன் கவனமாக இருக்கணும்னா பொதுவாகவே சனி செவ்வாய் கடும் பகையா இருக்குது. ஜாதகத்திலே ஏற்கனவே நீங்க ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருப்பீங்க.
அல்லது வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருப்பீங்க. ஆனால் இப்போ கோச்சாரத்துலேயே அதே மாதிரி வரும்போது இன்னும் கூடுதலான கஷ்டங்களை அனுபவிக்கிற மாதிரி வந்துடும். அதனால் அதுலேருந்தெல்லாம் நீங்கள் தவிர்க்கணும் அப்படின்னா முருகன் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, செவ்வரளிப்பு போட்டு வழிபாடு பண்ணுங்க. சிவபெருமானுக்கு வந்து வில்வத்தால் அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. ஏதாவது ஒரு நாளில் நீங்கள் தேர்ந்தெடுத்து நீங்கள் பண்ணுங்க. பொதுவாக நீங்கள் வண்டி வாகனங்களில் போகும்போது, அதே மாதிரி இன்னொருத்தங்களுக்கு ஜாமீன் போடும்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருங்க. இந்த சனி செவ்வாய் கூடுதலாக இருக்கும்போது நம்மளை வந்து நம்ம அமைதியாக காமாக நம்மளோட வாழ்க்கையை நடத்திட்டு போகணுன்னு தான் நினைப்பாங்க. ஆனால் இதில் என்னன்னா இந்த சனி செவ்வாய் இருக்கும்போது அது வந்து மாறுதலாக நமக்குள்ளே யாரோ ஒருத்தங்க செய்வினை செஞ்ச மாதிரிலாம் ஃபீல் பண்ண வச்சிரும். ஸோ அதனால் இந்த காலகட்டத்தில் ரொம்ப, அதாவது மார்ச் மாதத்துலேருந்து மே மாதம் வரைக்கும் ரொம்ப ரொம்ப கூடுதலான கவனங்கள் தேவை. அதே மாதிரி குரு வந்து ஜூன் மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு மூணாம் இடத்துலேருந்து பயிற்சியாகி நாலாம் இடத்துக்கு வந்துடுறாரு. அப்போ நாலாம் இடத்துக்கு வரும்போது நிறைய நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். கல்வி சம்மந்தப்பட்டது, அதாவது படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு படிப்பில் நல்ல மேன்மையை தரும். குரு வந்து கல்வி ஸ்தானத்துக்கே வராரு, படிப்பில் மேன்மையை தரும். அதே மாதிரி வெளிநாடுகளுக்கு போய் கல்வி கற்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். உத்தியோகம், அதாவது க வேலை முடிச்சுட்டு, அதாவது ஒரு நல்ல பதவியில் கொண்டு போய் உட்கார வைக்கும். ஏன்னா பதவி ஸ்தானமும் நாலாம் இடம் தான். அப்போது பதவி ஒரு இந்த ஐபிஎஸ், ஐஏஎஸ் இந்த மாதிரி எக்ஸாம்ஸ் படிச்சுட்டு இருக்கவங்களுக்குலாம் ஒரு நல்ல இந்த வருஷம் வந்து ஒரு ஒரு அரசாங்க பதவி உறுதியாக உண்டு. இந்த அமைப்புகள்லாம் கொடுத்துரும். அதே மாதிரி உயர்கல்வியில் படிக்கிறவங்களுக்குலாம் இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த குரு பலன் வந்து உங்களுக்கு அருமையாக இருக்குது. பத்தாம் இடத்தையும் பார்த்துருது. அதனால் உங்களுக்கு கடல் கா தாண்டி போய் ஒரு வேலை பார்க்கக்கூடிய அமைப்புகள் இது எல்லாத்தையும் கொடுத்துரும். கல்வியிலையும் நல்ல மார்க்கோட தேர்ச்சி பெறுவீங்க நீங்கள். கல்வி, அதாவது மேசராசியை பொறுத்த வரைக்கும் கல்வி ஸ்தானம் நல்லா இருக்கு. வீடு வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கா அப்படின்னா வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. நாலாம் இடம்ங்கிறது வீடு. அப்போ குருவே அங்கே வரும்போது நாலாம் இடம் சம்பந்தப்பட்ட எத்தனை சிக்கல்கள் இருந்தாலும் அத்தனையும் சரி பண்ணக்கூடிய அமைப்புகளை கொடுத்துருவாரு. குரு வந்து வீடு கட்டக்கூடிய அமைப்பு, ஒரு சிலருக்குலாம் வீடு வாங்குறது, கட்டின வீடாக வாங்கக்கூடிய அமைப்புகள். அதுவும் குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு குடைவர், ஏதாவது ஒரு விரயம், சுப விரயமாக இருக்கிறது நல்லது. நாலாம் இடம்ங்கிறதா வந்து வண்டி வாகனங்களையும் குறிக்கக்கூடியது. அப்போது ஒரு நல்ல காரு, அதாவது ஆல்ரெடி கார் இருக்கவங்க லக்ஸுரியாக இன்னொரு கார் வாங்குறது, ஸ்கூட்டர் இருக்கவங்க கார் வாங்குறது, சைக்கிள் இருக்கவங்க ஸ்கூட்டர் வாங்குறது மாதிரி ஏதாவது ஒரு வாகன பிராப்தமும் இருக்குது. வீடு வாங்கக்கூடிய அமைப்புகளும் இருக்குது. ஒரு சிலருக்கு ஒரு சிலருக்குலாம் நிலம் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. குருமங்கள யோகம் இருக்கிறனால நிலம் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. நிறைய வந்து இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புதுசு புதுசாக விஷயங்கள், அதாவது புது புது முயற்சிகள் எடுப்பீங்க. புது புது முயற்சிகள் எடுக்கிறதுனால நல்ல இது. அதே மாதிரி குரு அஷ்டமஸ்தானத்தை பார்க்குது. இவ்வளோ நாளாக கோர்ட்டு கேஸ் வழக்குகள் இருந்துச்சுல, அந்த பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு நீங்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. நிறைய கெட்ட பேர் எடுத்திருந்திருப்பீங்க. ஒரு பக்கம் கடன் வாங்கி கொடுக்க முடியாமல் கமிட்மெண்ட்ல சிக்கி இருப்பீங்க. அது எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய அமைப்புகள் இருக்குது. குரு வந்து அஷ்டமத்தை பார்க்கறதுனால நல்ல நிவர்த்தி, உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனைகளும் இல்லாத ஒரு வாழ்க்கைக்கு போறதுக்கு குருவோடைய பார்வை உங்களுக்கு உதவி செய்யும். பன்னெண்டாம் இடத்தையும் குரு பார்க்குறாரு. முக்கியமா வெளிநாட்டு வா வெளிநாட்டு வாழ்க்கை வாழணும்னு நீங்க நினைக்கிறீங்க, வெளிநாட்டுக்கு போய் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த வருஷத்தை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல காசு பணமும் கிடைக்கும், சகல விதமான தோஷங்களும் போகும். ஏன்னா கடல் தாண்டி போகும்போது சில தோஷங்கள் அடிபட்டு போகும். ஏன்னா கடல் தாண்டி போறதே வந்து ஒரு வகையான தோஷம். இந்த தோஷத்தை நீங்களா வாலண்டியரா ஏற்படுத்திக்கும் போது அது வந்து மற்ற ஜாதகத்துல இருக்கக்கூடிய தோஷங்களை அடிபட செய்யும். அதனால கவலைப்பட வேண்டாம். அஷ்டமத்து குரு வந்து இன்னொரு விஷயம், ஹெல்த் ரீதியான பிரச்சனைகளையும் கொடுத்துருவாரு. சில பேருக்கு வந்து மருத்துவ செலவுகள் இருக்கு, சர்ஜரி கண்டம், இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்கு. குரு வந்து அஷ்டமத்தை பார்க்கும்போது ரெண்டு விஷயங்களும் செய்வாரு. நல்ல விஷயங்களையும் செஞ்சிருவாரு, கெட்ட விஷயங்களையும் செஞ்சிருவாரு. அப்போ ஹெல்த் ரீதியா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். முக்கியமா தந்தைக்கு தந்தைக்கு உறுதியாக மருத்துவ செலவு இருக்கு, தாயாருக்கும் மருத்துவ செலவு இருக்கு, தன் தந்தைக்கு சிறு கண்டங்கள் இருக்கு, தந்தை வழி சொத்துக்கள்லாம் த வந்து வரத்துக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. இது வரைக்கும் பூர்வீக சொத்துக்கள்ல வில்லங்கங்கள் இருக்கு, அந்த மாதிரி இருக்கு அப்படின்னா அதெல்லாம் வரதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. கோர்ட்டு கேஸ் வழக்குகளை வெற்றி கிடைக்கிறதுக்கு அமைப்பு இருக்கு. திருமண பிராப்தம் இருக்கா அப்படின்னா குரு வந்து உங்களுக்கு ஜூன் மாசம் வரைக்கும் திருமண பிராப்தம் இருக்கு. ஏழாம் இடம் களத்திரஸ்தானத்தை குரு பார்க்கறாரு. அதனால திருமண பிராப்தம், திருமணத்துல ஏதாவது தடைகள்லாம் இருக்கு அப்படின்னா அதெல்லாம் நீங்கி இந்த வருடம் வந்து தை மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து திருமண பிராப்தம் உறுதியாக இருக்கு. அதே திருமண தடை இருக்கு அப்படின்னா உங்களோட ஜாதகத்திலே என்ன திசாப்தி நடக்குதோ அதுக்கு ஒரு பரிகாரத்தை செஞ்சுட்டீங்க அப்படின்னா உடனடியாக திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. குருவுடைய பார்வை கோடி நன்மை கொடுக்கும். அதனால குரு பலம் இருக்கு, அந்த பலத்திலேயே நீங்க இது பண்ணுங்க. அதே மாதிரி புத்திர பாக்கியம் இருக்கா அப்படின்னா கு அதாவது ஐந்தாம் இடத்துல கேதுதான் இருக்கு. ரொம்ப நாள் வந்து க இந்த உங்களுக்கு பேபிஸ் இல்லை, ரொம்ப நாளா வந்து கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆயிடுச்சு, ஏழு எட்டு வருஷத்துக்கு மேலே ஆச்சு, ஆனால் எங்களுக்கு குழந்தைகள் இல்லை அப்படின்னா டெஸ்ட் டியூப் பேபி இது மாதிரி இந்த ஆர்டிஃபிஷியலாக இதாகுது இல்லைங்களா, அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் இந்த வருஷம் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருடம் ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து என்னென்னா ஐந்தாம் இடத்துல வந்து கேது, அதுக்கப்புறம் வந்து குரு கேது இணைவு இருக்குது. இந்த குரு கேது, சந்திரன் கேது, குரு ராகு, சந்திரன் ராகு, இந்த மாதிரி இணைவெல்லாம் என்னத்தை கொடுக்கும் அப்படின்னா டெஸ்ட் டியூப் பேபி இயற்கை முறையில் இல்லாமல் செயற்கை முறையில் செய்யக்கூடிய அத்தனை விஷயங்களுக்கும் சக்ஸஸ் பண்ணும். ஸோ அதனால் இந்த டைமை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிட்டு ட்ரீட்மெண்ட்டுக்கு போனீங்க அப்படின்னா உறுதியாக ஒன்றல்ல ரெட்டை குழந்தைகளே பிறக்கிறதுக்கே வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த திருமணம் சார்ந்து பிரிஞ்சிருக்கிறவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா டைவர்ஸ் கிடைக்குமானா குரு வந்து எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. இந்த பிரியறவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சண்டை சச்சரவுகள் இல்லாமல் ஒருத்தர் ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி பிரிஞ்சு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. ஏன்னா அஷ்டமஸ்தானம் அப்படிங்கும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு முடிவை எடுக்கும்போது நல்ல நிதானமாக யோசிங்கன்னு ஃபஸ்ட்டே நான் சொன்னேன். அதே மாதிரி வேண்டான்னு முடிவு போகும்போது ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போடாமல் அந்த கோர்ட்டு கேஸுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த விஷயமும் இதில் அடங்கும். அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா உறவினர்களிடையே நல்ல இவ்வளோ நாளாக வந்து கடுமையான மன உளைச்சல்கள் இருந்திருக்கும் உறவினர்கள்னால. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு இணக்கமான சூழ்நிலைகள் உருவாகும். கணவனும் மனைவியும் ஒருவருக்கொருவர் அண்டர்ஸ்டாண்டாக இருக்கக்கூடிய அமைப்பு ஆறு மாதம் இருக்குது. ஆறு மாதத்துக்கு குருபலம் இல்லை. ரெண்டாவது ராகு கேதுவோடைய அமைப்புகளும் அவ்வளவு வந்து பிரசித்தியா இல்லாதனால கணவன் மனைவி இடையே ஒருவருக்கொருவர் அனுசரித்து போனால் மட்டும்தான் அந்த உறவை காப்பாற்றிக்க முடியும். இல்லை அப்படின்னா அது டைவர்ஸில் போய் முடியும். ஏன்னா குரு அஷ்டமஸ்தானத்தை பார்க்குறாரு, பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. அதனால வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். முக்கியமாக வந்து காசு பணம் பொருளாதார ரீதியாக நிறைய வளர்ச்சிகள் இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வந்து நிறைய சாதிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. சுயமாக தொழில் செய்யக்கூடியது, ஒர்க்கு போனாலும் உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் தான். அதே மாதிரி கல்விகளில் நல்ல தேர்ச்சி பெறக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இருக்குது. ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குது. சொத்து பத்து வாங்குறது, இந்த மாதிரி இந்த வருஷம் புதுசாக நம்ம ஏதாவது ஸ்டார்ட் பண்ணலாமா, உங்களுக்குன்னு ஒரு கெரியரை சூஸ் பண்ணிக்கக்கூடிய காலகட்டம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. இதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ஸ்டார்ட் பண்ணோன்னே நீங்கள் பெரிய லெவலில் கோடீஸ்வரனா ஆவீங்க நான் சொல்ல மாட்டேன். ஆனால் உங்களுடைய ஸ்டார்டிங் பாயிண்ட்டு இந்த வருஷம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, சிறப்பான விஷயம். இதில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, பல விஷயங்களை தாண்டி தடைகளை தாண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட லைஃபோடைய வளர்ச்சி இருக்கு இல்லையா, உங்களுக்கு சக்ஸஸ் இருக்குல்ல, அது யாருனாலையும் தடுத்து நிறுத்த முடியாது. எல்லா விஷயத்துக்கும் ஜாதகம் சரியில்லை, ராகு கேது சரியில்லை, ஏழரை சனி சரியில்லை அப்படிங்கிறத நிறுத்திடுங்க. உங்களுக்கு சுயமா ஜாதகத்துல தசாபுத்திகள் இருக்கும், சரிங்களா? அந்த தசாபுத்தியை கணக்கிட்டு அதுக்கு பரிகாரத்தை செஞ்சிட்டீங்க அப்படின்னா அது வழிவிடும். இந்த ஏழரை சனி வந்து நேர்மையா இருக்கிறவங்களுக்கு எப்பவுமே பாதுகாப்பாக தான் இருக்கும். சில விஷயங்கள் என்னன்னா ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணிக்கோங்க. ஏழரை சனியுடைய பாதிப்பு அதிகமா இருக்கு, நீங்க வேற லக்னமா பிறந்து சனியுடைய திசை இந்த மாதிரி விஷயங்கள், சனியுடைய புத்தி அப்படிங்கும்போது அதோடைய தாக்கங்கள் அதிகமாக இருக்கும். ஆனா அதுக்கு உண்டான பரிகாரங்களை நீங்க பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கட்டாயம் சக்சஸ் பண்ண முடியும். ஸோ அதனால நீங்க கவலையே பட வேண்டாம். நீங்க வந்து இந்த மேச ராசியை பொறுத்த வரைக்கும் கெரியர் அப்படிங்கக்கூடிய விஷயம் வந்து பிரம்மாண்டமாக இருக்கு. உங்களுக்கு வளர்ச்சி தான். மேச ராசியை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சி தான், உத்தியோகத்திலையும் வளர்ச்சி இருக்கு. மற்றபடி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு வந்து நீங்க வண்டி வாகனங்கள் போகிறது, உங்களோட ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதுல எல்லாம் கவனமாக இருந்துட்டாலே மிகப்பெரிய லெவல்ல வெற்றி வாய்ப்பு இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னு உங்களுக்காக நான் என்னுடைய அம்பாள் கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.